குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி படம் வாயிலாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் நாம் சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக காண்போம். நேயர்களே, நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோலாம் பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். சிம்மராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியில கேது, நான்காம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன். அதுல புதன் வக்கரமா இருக்காரு 15ஆம் தேதி வரைக்கும். 16ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மாதம் முழுக்க வக்கர நிவர்த்தியோட தான் இருக்காரு. சூரியன் 16ஆம் தேதி நான்காம் இடமான விருச்சிகத்திலிருந்து ஐந்தாம் இடமான தனுசுக்கு போயிடுறாரு. சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க அஞ்சாம் இடமான தனுசுல இருக்காரு. இறுதி கட்டமான 27ஆம் தேதி 5ல இருந்து ஆறாம் இடமான மகரத்துக்கு போயிடுறாரு. ஏழாம் வீட்டில் சனி கும்பத்துல இருக்காரு, கண்டகச்சனி. எட்டாம் வீட்டில் ராகு, 10ஆம் வீட்டில் குரு வக்ர நிலையில இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்ப இந்த கிரக நிலைகளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்துல முதல் 15 நாட்கள் இருக்கிறதும், ரெண்டாவது 15 நாட்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது, இது ரெண்டுமே ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த மாதத்தில் மன நிம்மதி இருக்கும், ஆரோக்கியம் மேன்மை அடையும், தாயாரினுடைய ஆரோக்கியம் அவங்க கூட அனுகூலமான ஒரு உறவு முறை ஏற்படும், கல்வி மேம்படும், உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் அது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும். அல்லது உயர் பதவி கிடைக்கிற இடத்துக்கு உங்க வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கண்டகஸ்தானாதிபதி சனி கண்டகச்சனியா இருக்காரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சது ஒரு நல்ல விஷயம். குடும்பத்துல புருஷ பொண்டாட்டிக்குள்ள இருந்த தேவையற்ற மனக்கசப்புகள் குறையும். அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சண்டை பிரச்சனைன்னு இருந்த விஷயங்கள் மாறும். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கூட்டாளிகளால் இருந்த மன கஷ்டம், அவங்களோட இருந்த ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சட்ட சிக்கல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாகும். திரைத்துறை, கலைத்துறை, ஒரு 1000 பேத்துக்கு உங்களுடைய முகத்தை தெரிஞ்சு அதன் மூலமா ஒரு பப்ளிக் ஃபிகர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி துறைகள்ல தொழில் பண்றவங்களுக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். கலை ஆர்வம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கத்துக்கலாம், ஒரு கலை கத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டெப் எல்லாம் எடுப்பீங்க. உங்களோட தனிப்பட்ட, அதாவது உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கையோ அல்லது உங்களோட உடல் அமைப்பையோ உருவ அமைப்பையோ கொஞ்சம் நல்ல விதமா மாத்திக்கிறதுக்கு ஒரு ஜிம்முக்கு போறது, ஒரு பியூட்டி ஏதாவது ஒரு இது பண்றது, அந்த மாதிரி ஏதாவது ஸ்டெப்லாம் நீங்க எடுக்கலாம். திருமண வாய்ப்புகளுக்கு நல்ல ஒரு இது உள்ளது. திருமணம் கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா ஏழுக்குரியவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. சனி ஏழுக்குரியவராக வர்றதுனால களத்திரஸ்தானம் வலுவடைறதுனால நல்ல ஒரு காலகட்டம்.
திருமணமான கணவன் மனைவிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதுவும் நல்ல விஷயம்தான். அதே போல புதுசா திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள், திருமணம் பொண்ணு பார்க்கறது, நிச்சயம் பண்றது, உறுதி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த பெண் வீட்டாரினுடைய டீட்டெயில்ஸு, பெண்ணுடைய டீட்டெயில்ஸு, மாப்பிள்ளையோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு அந்த மாதிரி செயல்களை ஈடுபடலாம். ஆரோக்கியம் மேம்படும். ஆறுக்குரியவர் வலுவா இருக்காரு 7ல. லக்னாதிபதி நல்லா இருக்கிறதுனால இது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனாலும் சுகாதிபதி முதல் 6 நாள் நீச்சமா இருக்காரு, அதுக்கு பிறகு நீச்ச வக்கரமா இருக்காரு. இந்த முதல் 6 நாள், அந்த முதல் ஒரு வாரம் கொஞ்சம் ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி தேவையற்ற மனக்குழப்பங்கள்லையும் முதல் 6 நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத ஏதாவது போட்டு யோசிக்கிறது எல்லாம். இந்த 6 நாள் மட்டும் அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் தொல்லைகள் ஏற்படலாம். அதுக்கு பிறகு பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. பாக்கியாதிபதி நீச்ச வக்கரம் அடைகிறாருங்க. தாய்க்கு நான் என்னெல்லாம் சொன்னனோ அது எல்லாமே தந்தைக்கும் பொருந்தும். முதல் 6 நாள் ஆரோக்கியத்துல கவனம். தந்தையார் கூட ஏதாவது வாக்குவாதம், அவங்க சொல்றது உங்களுக்கு பிடிக்காம, நீங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்காம போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாக்குவாதம் வர மாதிரி இருந்தால் விலகிடுங்க. இந்த டைம்ல நீங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே சிம்ம லக்னம் ராசியை சேர்ந்தவங்க தந்தையை வந்து வெறுக்கக்கூடாது, தந்தையை அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க கூடாது. வீடு, ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் விற்கிறது மாதிரி இருந்தால் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமா யோசிச்சு பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. வீடு மாத்துறது கூட இந்த மாதத்துல வேண்டாம். குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் மாத்திக்கலாம், பிப்ரவரி மாசத்துக்கு மேல. ஆல்ரெடி 2ஆம் வீட்டுல கேதுவும் 8ஆம் வீட்டுல ராகுவும் இருக்கிறது. கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டமான காலகட்டங்களை கடந்த சில மாதங்களை ஏற்படுத்திட்டு இருந்தது. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு புருஷன் பொண்டாட்டி உறவுல ஒரு சின்ன பெட்டர் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழல்ல இந்த மாசத்துல இருக்கு. இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், குடும்பம்னா கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, குழந்தைங்க, அம்மா அப்பா யாரா இருந்தாலும் அவங்களுடைய உறவுகள்ல கொஞ்சம் கவனம், முக்கியத்துவம், அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. இன்னும் ராகுகேதுனுடைய நிலைமை ஃபேவரபிளா இல்லாதனால பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சற்று கவனம். இந்த டைம்ல கொடுக்கற போது பணத்தை திருப்பி வாங்குறது கஷ்டம். அதனால ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு அதை பண்ணுங்க. இந்த குடிப்பழக்கம் அல்லது ஏதாவது போதை பழக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அஷ்டமத்துல ராகு வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த டைம்ல புதுசா அந்த மாதிரி ஏதாவது செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அது ரொம்ப காலத்துக்கு வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பழக்கங்களை தொடாதீங்க. ஆல்ரெடி பழக்கத்துல இருக்கிறீங்கன்னா அது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம்ல ரொம்ப அளவு கம்மியா அதை வந்து பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க.
அதே மாதிரி சுய மருத்துவம் செஞ்சுக்கிறதும் எட்டாம் வீட்டுல ராகு இருக்கிற டைம்ல செய்யக்கூடாது. சுய மருத்துவம் செஞ்சீங்கன்னா அது பெரிய இதுக்குள்ள கொண்டு போவோம். ஏன்னா ராகு மருந்துகள் கெமிக்கல்ஸ்க்கு காரகன். ஸோ அவரை 8ஆம் இடத்துல இருக்கும்போது கெமிக்கல்ஸ் மூலமாக வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை, ஹெல்த் பிரச்சனைகளை, நாள்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருவாரு. அதனால அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த சுய மருத்துவம் பார்க்கறது, தேவையில்லாம 10 மருந்து சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி மாசம் மாசம் டாக்டரை மாத்துறது, இந்த டாக்டர் ஒரு மருந்து கொடுத்தாரு, அந்த டாக்டர் ஒரு மருந்து கொடுத்தாருன்னு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. மற்றபடி சிம்மத்துக்கு நல்லா இருக்கு, ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை. தொழிலாம் நல்லா இருக்கு, வேலை விஷயத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. சுக்கிரன் நல்லா இருக்காரு. ஸோ வேலை வாய்ப்புகளோ தொழிலோ அதெல்லாம் நல்லா இருக்கு. போக்குவரத்து, ஜெர்னி, டிராவல் எல்லாமே நல்லா இருக்கு, கவலைப்பட வேணாம். இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 1, 10, 55. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் கிழக்கு. நேயர்களே, இந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்களை கமெண்ட்ஸ்ல கேட்க வேண்டாம். உங்களுக்கு வீடியோல வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டுக்குங்க. இந்த பலன் உங்களுடைய குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசி லக்னக்காரங்க இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாதகம் இல்லாதவங்க நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிடிஎஃப் கொடுத்துருக்க லிங்க் வந்து அந்த லிங்க்ல போய் பிடிஎஃப் நீங்க எடுத்துக்கலாம். அந்த லிங்கை பயன்படுத்திங்க. நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் அது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.